ADHI SAKTHIKKU AYIRAM NAMANGAL அப்படின்னு சொல்லிட்டு லலிதா சஹஸ்ரநாமத்தோட விளக்க உரையை பார்த்துன்னு வரோம். இந்த ஒவ்வொரு திருநாமங்களும் அதோடைய விளக்கங்களும் சொல்லும்போது சில சமயம் பழைய நாமங்களுடைய இதையும் சேர்த்து சொல்லுவோம், ஏன்னா அதை புரியணும் அப்படிங்கிறதுக்காக. ரெண்டாவது, இதை எல்லாத்தையுமே கொஞ்சம் கவனமாக கேட்கணும். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப தத்துவார்த்தமானது. அதை வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு சில சமயம் நமக்கு கஷ்டமாக கூட இருக்கலாம். அம்பாளோட அனுகிரகத்தினால கண்டிப்பாக எல்லாருக்கும் புரியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இதை நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். பஞ்ச தன்மாத்திர சாயக்கா, இந்த நாமத்தோட பொருளை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த நாமமான மனோரூபேஷு கோதண்டா அப்படிங்கிற திருநாமத்தை குறித்து நம்ம திருப்பி ஞாபகப்படுத்திக்கணும். ஏன்னா எட்டாவது நாமத்திலிருந்து ஆரம்பித்து பதினோராவது நாமம் வரைக்கும் அம்பிகையோட ஆயுதங்களை பற்றினும் அதோட தத்துவார்த்தத்தை பற்றியும் தான் விவரிக்கப்படுறது. இதில் வந்து போன நாமாக்களில் ராகத்வேஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருப்பு வெறுப்புகளை தங்கிட்ட அம்பாள் எப்படி லயப்படுத்திக்கிறாங்கிறத பார்த்தோம். எப்படி அந்த மனசு மனசுங்கிறத மன்மதன் தன்னோட அம்புகளால் கலங்கடிச்சானோ அவனையே கரும்பு வில்லா ஏந்தி நிற்கிறதையும் பார்த்தோம். இனிமே இந்த மனசு குறித்து நான் கவலை உங்களுக்கானது இல்லை, அவளை அவதான் அதை இயக்குவாள். இதுதான் நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம தான் எல்லாத்தையும் நடத்துகிறோம்னு நினைக்கக்கூடாது. எல்லாம் அம்பாள் கையில் கொடுத்துட்டோம்னா அம்பாள் தான் எல்லாமே நடத்துகிறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மனசுங்கிறத எப்படி செயல்படுறது, அதோட அடிப்படை என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் கூர்ந்து பார்க்கணும். மனசோட அடிப்படை என்ன அப்படின்னா இந்திரியங்களோட அடிப்படையில் தான் மனசு வந்து செயல்படுறது. பஞ்ச ஞானேந்திரியங்கள், பஞ்ச கர்மேந்திரியங்கள், இந்த பத்து விதமான இந்திரியங்களோட அசைவுகளோட அடிப்படையில தான் மனசுங்கிறது செயல்படுறது. உதாரணமாக சொல்லணும்னா கண்ணு பார்க்கறது, காது கேட்கறது, மூக்கு வந்து சுவாசிக்கிறது நுகர்றது, நாக்கு வந்து நல்லா சுவைக்கிறது, தோல் வந்து இந்த தொடு உணர்ச்சியை உணர்றது, இதுலேருந்து வர அனுபவங்கள் எல்லாத்தையும் தொகுத்து வச்சுக்கிறது இந்த மனசு. இந்த அனுபவங்களோடெல்லாம் பதிவு பண்ணிட்டு அந்த அனுபவங்கள் கொடுக்கக்கூடிய இன்பங்களை திருப்பி திருப்பி அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறது. அதில் வலி இருந்தால் மட்டும் இந்த வலியிலிருந்து மீளணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கு. ஆக இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்துட்டே இருக்கிற தன்மை தான் மனசோட ஆதாரமாக இருக்குது. அதனால மனசுங்கிறது இந்த இந்திரியங்களால் வரக்கூடிய அனுபவங்களை தொகுத்து வச்சிக்கக்கூடிய ஒரு கேந்திரம் மாதிரி இருக்கு. அதுதான் வாசனை அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாசனையே அம்புகளாக மேல் மனசை தாக்கும்போது இந்த அனுபவம் வேணும், இது நன்னா இருக்கு அப்படின்னு ஒன்று ஒன்றா தேடிட்டு போகிறோம் நம்ம.
இப்போ சொல்லக்கூடிய அடுத்த விஷயத்தை கொஞ்சம் கவனமாக கேட்கணும். இப்போ இந்த மனசுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது பஞ்ச தன்மாத்திரைகள் அப்படின்னு சொல்கிறா. இந்த பஞ்ச தன்மாத்திரைகளுக்கும் ஆதாரமாக இருக்கிறது என்னன்னா பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் தான் மனசுல பஞ்ச தன்மாத்திரைகளாக போய் சூக்ஷ்மமாக உட்காண்டிருக்கு. இதுதான் இந்திரியங்களோட தன்மையை வடியம் வடிவமைக்கிறது. இந்த பஞ்சபூதங்கள் எப்படி நம்மளுடைய மனசு வரைக்கும் விரிஞ்சிருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுட்டோம்னாக்கா நம்ம மனசுங்கிறது நம்முடையதோடது இல்லை, நம்மளோடது கிடையாது அப்படிங்கிறது புரியும். அதை இயக்கிற சக்தியே அம்பிகை கிட்ட தான் இருக்குங்கிறது புரியும். இந்த பஞ்ச தன்மாத்திரைகளையும் அம்பிகை வந்து தன்னோட கரங்கள்ல பானங்களாக ஏந்தி இருக்காளாம். அதை ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அது என்ன பானங்கள்னு நம்ம விரிவாக பார்க்க போறோம் இப்போ. அம்பாள் தன்னுடைய வலது கை மேல அந்த கரத்துல அஞ்சு விதமான புஷ்பங்களை அம்புகளாக வச்சுட்டு இருக்கா. அதாவது தாமரை, செங்கழு நீர், செவ்வழி, செவ்வாம்பல், மாம்பூ அப்படிங்கிற இந்த அஞ்சு புஷ்பங்களை அம்புகளாக வச்சுட்டு இருக்கா. இந்த பானங்கள் உணர்த்துற விஷயம் என்னங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பானங்களோட சூக்ஷ்ம உருவானது நம்ம பார்க்குற இந்த பஞ்சபூதங்கள்ல இருந்து தான் வருது. முதல் பூதம் அப்படிங்கிறது இந்த பஞ்சபூதத்துல முதல் பூதமானது ஆகாசம். இது வந்து சப்தமா இல்லை ஒளியா குறிக்கிறது. ரெண்டாவது வாயு. அடுத்தது இந்த வாயுங்கிறது எதை குறிக்கிறதுனாக்கா தொடு உணர்ச்சியை குறிக்கிறது. மூன்றாவது அக்னி. இந்த அக்னி எதை குறிக்கிறது அப்படின்னா நம்ம பார்க்க பார்க்க பார்க்குறோம் இல்லையா, அந்த நிறம், உருவம் இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, அதை குறிக்கிறது. நாலாவது நீர். இந்த நீருங்கிறது சுவையை குறிக்கிறது. அஞ்சாவது பிருத்விங்கிற பூமி. இது வந்து மனம், அதாவது வாசனை, கந்தம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை குறிக்கிறது. திருப்பியும் முதல்ல இருந்து வருவோம். உத்யத் பானு சஹஸ்ராபா அப்படிங்கிற நாமத்துல அம்பாளோட ஆத்ம தரிசனம் நமக்கு கிடைச்சிடுறது. அடுத்தடுத்து வர நாமங்கள்ல இந்த ராக துவேஷங்கள்லாம் வருது. எல்லாத்தையும் அதுக்கு காரணமான விஷயங்கள் எல்லாமே மனசுல போய் அடங்கிறது. இந்த மனசுல அடங்கணும் அப்படின்னா இந்திரியங்கள் அடக்கணும். நேரடியாக இந்திரியங்களை அடக்க முடியுமா அப்படின்னா அது அவ்வளோ சுலபமானது கிடையாது. அதனால இந்த இந்திரியங்களோட தன்மாத்திரைகளை தான் நம்ம அடக்க மு அடக்கணும். இந்த பஞ்சபூதங்கள் இந்த இந்திரியங்களோட தொடர்பு படுத்திக்கிறதே இந்த தன்மாத்திரைகள் மூலமாக தான் அப்படிங்கிறத நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். வெளியில இருக்கிற அந்த பஞ்சபூதங்கள் நம்ம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த இந்திரியங்களா எப்படி பரிமாணிக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த தன்மாத்திரைகள் ஓசை, உணர்ச்சி, பார்க்கறது, ருசிக்கிறது, மணக்கிறது இப்படின்னு தொடர்ந்து இந்திரியங்களை ஒரு மாதிரி செயல்படுத்திகிட்டே இருக்கு. இந்த ஐந்து உணர்ச்சிகள் தான் நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். இது மூலமாக வரக்கூடிய இன்பங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்துட்டே இருக்கு. அதனாலேயே இந்த இந்த தன்மாத்திரைகளை தான் அம்பிகை தன்னோட கரங்களில் ஏந்தின்னு இருக்கா.
உன்னால் இந்த தன்மாத்திரைகளை கையாள முடியாது, அதனால அதையும் நானே பண்ணுறேன் அப்படின்னு அம்பாள் சொல்கிறா. அதையும் தங்கிட்டேயே கொடுத்துரும்படி சொல்கிறா. உன் கட்டுப்பாட்டில் வச்சுண்டு எது ஏதாவது ப ஏதாவது பண்ண முடியும் நீ நினச்சி நினச்சி உள்ளுக்குள்ளே மருகி போகாத. அதோட வேலை வந்து உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. அது என்ன பண்ணணுமோ அதை நானே பண்ணுறேன், அதை நீ புரிஞ்சுக்கோ. இந்த அம்புகள் வந்து உன் மேலே படும்போது ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன தெரியுமா? முதல்ல இந்த அம்புக்கெல்லாம் நிறைய அர்த்தங்கள் இருக்கு. முதல் அம்புக்கு ஹர்ஷனம் அப்படின்னு பெயர், அதாவது இந்திரியங்களை மகிழ்விக்குமா. ரெண்டாவது ரோச்சனம்னு பெயர், அதாவது இந்த சுவையை கூட்டுறது அது. மூணாவது மோகனம்னு பெயர், அது மயக்குமா. நாலாவது சோஷனம்னு பெயர், அது வந்து நம்மளை வற்ற வைக்குமா. அஞ்சாவது மாரணம்னு பெயர், அதாவது மாய்க்கிறது அப்படின்னு பொருள் சொல்றா. இந்த பஞ்ச பானங்களும் மனசை ஒரு வழி பண்ணிடும். மேலே சொல்ற மாதிரி இது அம்பாள் கிட்ட ஒப்படைக்காம மனுஷனும் இந்த ஜீவன் என்ன பண்ணுமா, இதெல்லாம் நம்மளாலே கையாள முடியும்னு நினைக்குமா. அப்படி இல்லாதக்கு அம்பாள்கிட்டயே கொடுத்தோன்னாக்கா ஒவ்வொரு அம் அம்பையும் தேவி என்ன பண்ணுவானாக்கா அவளுக்கு விரும்பத்தக்க அனுபவங்களா அந்த அம்பை கொண்டே தருவா. நம்முடைய மனசு பரவாயில்ல, இந்த அம்புகளை நாமே கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னா வெறும் இந்த உலக இன்பங்கள்ல தான் இருக்கும். அது மூலமாக சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைக்கும். ஆனால் அது பறந்து போனப்புறம் மனசு திருப்பியும் வழியில போய் உட்காந்துக்கும், திருப்பியும் ஏதோ பிரச்சனையில சிக்கிக்கும். ஒரு பக்தனுக்கு ஞானோதயம் வருது அப்படின்னா அவனுக்கு எப்போ ஆத்ம சாட்சாத்காரம் வருதோ அப்போ அந்த ஜீவனோட அடிப்படை விஷயங்கள் எல்லாமே அம்பிகை தன்னோட கையில் எடுத்துட்டுறான். இனிமே அவனை எந்த மனசும் பந்தப்படுத்தாது. அதாவது மேல் மனசுலேருந்து அடி மனசு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே அம்பிகை கிட்ட போயிடுறது. இதெல்லாம் நம்ம பெரிய மகான்களை பார்க்கும்போது அதை உணரலாம். அவள்கிட்ட இந்த மனசுங்கிறது எந்த வேலையும் காட்டவே முடியாது. அம்பாளை பல்வேறு ரூபமாக நம்ம தரிசிக்கலாம். கரும்பு வில்லுக்கு ராஜசாமலா, அதாவது மாதங்கி, பாசத்திற்கும் அங்குசத்திற்கும் அஸ்வாரூடா சம்பத்கரி அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த அம் அம்புகளுக்கு அதிஷ்டான தேவதையான தண்டநாதா அப்படிங்கிற மகாவராகி அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த பஞ்ச பானங்கள்ன்றது தோன்றினவ தான் மகாவராகி. இப்போ வாராகி சொல்லக்கூடிய தத்துவம் என்ன அப்படின்னா, நம்முடைய அடிப்படையான இந்த தன்மாத்திரை இல்லை இருக்கக்கூடிய மாற்றத்தை அதை நிகழ்த்தக்கூடியவ இந்த வாராகி. நம்முடைய மனசு எந்த அஞ்சு பூதங்களா அந்த பஞ்ச பூதங்களால் உருவாகி வருதோ அதை சரி செய்யக்கூடிய தேவதை யாரு அப்படின்னா வாராகி.
வாராகியானவ என்ன பண்ணுவானா, நம்ம இந்திரியங்கள்லாம் வெளியில வெளி உலகத்தை நோக்கி இந்த பிரபஞ்சத்தை நோக்கி இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் உள் நோக்கி திருப்புவாளாம். இங்க இந்த இந்திரியங்கள்ங்கிற விஷயத்த உருவாக்கி என்னெல்லாம் பண்றதோ அங்கேயே அந்த இந்திரியங்களை வெளிவிடாம ஒடுக்கி உள்ள செலுத்துவா. அதனாலேயே அகந்தை கிழந்தை அகழ்த்தெடுக்கும் அப்படின்னு வாராகியை பத்தி சொல்றோம். அகந்தை அப்படிங்கிற அந்த அவித்தியைய பிடுங்கி எரிஞ்சிடுவாளாம் இந்த வாராகி. அதனால இந்த பஞ்ச தன்மாத்திர சாயகா அப்படிங்கிற திருநாமத்தை சொல்லும்போது நம்ம மனசை தாண்டி போறதுக்கு உண்டான வழியை காட்டி கொடுக்கும் அது. இது இந்த திருநாமத்துக்கு உண்டான கோவில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, லலிதா பரமேஸ்வரியோட சேனைகள் எல்லாத்துக்கும் தலைவி யாருன்னாக்கா தண்டநாதா அப்படின்னு அந்த பக்தர்களால் சொல்லப்படக்கூடிய வாராகி தேவி. ஜெகத் கல்யாண காரிண்யா அப்படின்னு இந்த வாராகியை நம்ம போற்றுவோம். சப்த மாதர்களோட தலைவி அவ. மகாகாளி தாருகாசுரனோட போர் புரிஞ்ச போது அவளுக்கு துணையா நின்னவோ. யக்ஞ வராக மூர்த்தியோட சக்தி. சும்பாசுரனோட சண்டிகா போர் புரிஞ்ச போது அவளுக்கும் உதவினவ. சிங்கத்தை வாகனமாக கொண்டு மூ உலகத்தையும் ஆளக்கூடிய லலிதா பரமேஸ்வரியோட சேனை நாயகியா இருக்கக்கூடியவ இந்த வாராகி, இந்த அம்பிகை. லலிதையோட ரத கஜ துரக பக பதாதி அப்படிங்கிற அந்த நாலு வகையான படைகளோட தலைவி. இவளுக்கு தண்டினி, தண்டநாதா அப்படிங்கிற பெயரும் உண்டு. இப்படிப்பட்ட வாராகி வந்து மூல ரூபமாக இருக்கக்கூடிய கோவில் எது அப்படின்னா திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி. இந்த ஸ்தலத்தில் இருக்கிற போய் இருக்கக்கூடிய அம்பிகையை வழிபட்டோம்னாக்கா வாராகியை வழிபட்டதற்கு உண்டான இணையான வழிபாடு அது. ஆனாலும் இன்னொரு கோவிலை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. பள்ளூர் அப்படிங்கிற அந்த ஸ்தலத்தை வந்து நம்ம பார்க்கலாம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான இந்த ஆதிபராசக்தியோட தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடியவ இந்த வாராகி. காசியில தனி கோயில் இருக்கு இவளுக்கு. இந்த தேவிக்கு பள்ளூர்லேயும் ஒரு கோவில் இருக்கு. ஆலயத்தோட முகப்புல சங்கு, சக்கரம், அபயம், வரதம் எல்லாம் தாங்கினபடி வாராகி தேவி காட்சி கொடுக்குறா. ரெண்டு பக்கமும் தேவியோட தோழியர் சாமரம் வீசினபடி அவளை குளிர்விச்சுன்னு இருக்கா. கோபுர வாயில ரெண்டு பக்கமும் சுவர்களில் பிரத்யங்கரா, ஸ்வர்ணகர்ஷனா, பைரவர் எல்லாரும் சித்திர வடிவில் இருக்கா. அர்த்த மண்டபத்தோட முகப்புலையும் வாராகி தேவியோட ரெண்டு புறங்கள்லையும் சிங்கங்கள் இருக்கு. இந்த பிரகாரத்தை வலம் வரும்போது மந்திரகாளியம்மனோட திருவுருவம் இருக்கு. இங்கே வந்து ஸ்தல விருட்சம் என்னன்னாக்கா வேப்ப மரம். இந்த பிரபாரத்தோட சுற்று சுவர்களில் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, அப்புறம் சப்த மாதர்களோட சுதை வடிவு எல்லாமே இருக்குது. கருவறை கோபுரத்தில் வாராகி, வைஷ்ணவி, மகாலட்சுமி எல்லாரும் காட்சி கொடுக்குறா. இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு கோவில்.
இந்த ஆலயத்தை வலம் வந்து பலிபீடம் தாண்டி சிங்கத்தை அடுத்து கருவறையில் வலதுபுறம் விநாயக பெருமாளையும் தரிசிக்கலாம். மூல கருவறைக்கு போனால் ரெண்டு வாராகிகளை தரிசிக்கலாம். ஒருத்தர் வந்து சின்ன வடிவில் இருக்கக்கூடிய ஆதி வாராகி, இன்னொருத்தர் பெரிய வடிவில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய காட்சி கொடுக்கக்கூடிய வாராகி. இந்த பெரிய வாராகியோட பீடத்தில் ஆறு மாதர்களோட சிற்பங்கள் இருக்குது. எரும வாகனத்தில், பத்மாசனத்தில், நான்கு திருக்கரங்களோட சங்கு சக்கரத்தோட அபயவரத முத்திரைகளை தாங்கிண்டு ரொம்ப அழகாக காட்சி கொடுக்குறா. பூமியே தன்னோட பன்றி முக கொம்புக்கிடையில காத்தருள மாதிரி மகாவிஷ்ணு எப்படி ஒரு அவதாரம் எடுத்தாரோ அதே மாதிரி பன்றி முகத்தோட அந்த இந்த அவ வாராகி நமக்கு காட்சி கொடுக்குறா. தன்னோட அங்க தேவதையான லகு வார்த்தாளியையும் பிரத்யங்க தேவதையும் ஸ்வப்ன வாராகியும் உபங்க தேவதையான திரஸ்காரிணியும் தங்கிட்ட வச்சுட்டு இருக்கா. தான் முன்னாடி நிறுவப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்ரீ சக்கரத்து மூலமா பக்தர்களை தன் கிட்ட அவ ஆக்கர்ஷிக்கிறா. ஒவ்வொரு வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி தினங்கள்ல இந்த அம்பாளோட சன்னதியில வாழை இலையில அரிசியை பரப்பி உடைச்ச தேங்காயில நெய் தீபம் ஏற்றி எல்லாரும் வழிபடுறா. வாழ்க்கையில ரொம்ப நொந்து போய் அதல பாதாளத்துல சரிஞ்சவங்க கூட இந்த பிரார்த்தனை மூலமா அவ அவளை உயர்த்தி நல்ல இடத்துக்கு கொண்டு வரா. காஞ்சிபுரத்துலேருந்து அரக்கோணம் போகிற வழியில் திருமால்பூர் ரயில் நிலையத்து பக்கத்தில் இருக்குது இந்த பள்ளூர் அப்படிங்கிற இந்த ஊர். எல்லாரும் அவசியம் போய் பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டிய ஸ்தலம் இது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மற்ற நாட்களில் செவ்வாய் ஹோரையில் அங்கே அன்னைய மாதுளை முத்துக்களால் அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணினா செவ்வாய் தோஷம் இருக்காது, திருமணங்கள்லாம் கைகூடும். அபிஷேகம் பண்ணி சிவப்பு நிற துணியை சாத்தினா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறா. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். வாராகிக்கு செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை பண்ணி சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்ணினா நல்லபடியாக தொழில் வளம் பெருகுமா. ஆக நம்ம இந்த இன்னைக்கு பார்த்த திவ்ய நாமம் பஞ்ச தன்மாத்திர சாயக்கா. பஞ்ச தன்மாத்திர சாயக்காய நமக. நன்றி.